கபருக்குள் இருக்கிற வேதனை சாதாரணமானதல்ல உஸ்மான் அஃபான் ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் கபர்களை கடந்து செல்லும் போது நின்று தேம்பி தேம்பி அவர்களுடைய தாடி நனைகிற அளவு கழுவார்கள் கபருடைய வேதனையை நினைத்து ரசூல் சொல்லாஹு அலை செல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழருடைய ஜனாசா நல்லடக்கத்திற்காக சென்று கபுறு தோண்டப்படுகிற போது பக்கத்திலே உட்கார்ந்திருந்தவர்கள் கையிலே ஒரு ஒரு குச்சி ஒன்றை வைத்துக் கொண்டு நிலத்திலே கீறுகிறார்கள் மேலே பார்க்கிறார்கள் நிலத்திலே கீறுகிறார்கள் மேலே பார்க்கிறார்கள் டென்ஷன் அவர்கள் சொன்னார்கள் இஸ்தஈது மின் அதாபில் கபுர் தஅவது மின் அதாபில் கபுர் கபருடைய வேதையில் இருந்து பாதுகாப்பு தேடுங்கள் கபருடைய வேதையில் இருந்து பாதுகாப்பு தேடுங்கள் அல்லாஹ்ம இன்னி அவு துபிகம் இன் அஜாபில் கபர் யா அல்லாஹ் நான் கபருடைய வேதையில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தகையார் தோதி முடிந்த பிறகு அல்லாஹ்மை இன்னி அவு துபிகம் இன் அஜாபில் கபர் யா அல்லாஹ் கபருடைய வேதையில் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள் நாம் ஈமான் கொண்டாலும் ஈமான் கொள்ளாவிட்டாலும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த உலகத்திலே நமக்கு அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லாவிட்டாலும் பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் பணம் படைக்காதவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் மௌத்தாகியாக வேண்டும் மௌத்தான பிறகு அவர் கபூரிலே அடக்கம் பட்டாலும் அல்லது கடலிலே மீனவரை திண்டாலும் அல்லது விமானத்தில் பறக்கிற போது எரிந்து சாம்பலானாலும் வல்லாஹி நிச்சயமாக அவருக்கு அல் ஹயாத்துல் பர்சஹியா என்கிற கபுருடைய வாழ்க்கை இருக்கிறது இந்த கபரிலே ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் தங்கம் மாணிக்கம் கற்கள் சொத்துக்கள் பணம் என்று வைத்திருந்து பிரயோசனம் இல்லை சரியான அகீதா சரியான கொள்கை நேர்வழி இஸ்லாம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் மட்டும்தான் கபருக்குள் நிம்மதியாக தூங்க முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் மிக கவனமாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் உலகம் பராக்காக்க கூடியது உலகம் ஏமாற்றக்கூடியது உலகத்திலே கொண்டு நம்மை திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறான் அல்லாஹிடத்திலே அவன் சபதம் வந்தான் மீது யா இவர்கள் அனைவரையும் நான் வழிகெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு வந்தான் நேர்வழியில் விடாமல் முன்னால் போய் உட்காருவேன் பின்னால் வந்து உட்காருவேன் வலப்பக்கம் உட்காருவேன் இடப்பக்கம் உட்காருவேன் என்று சொன்னான் இந்த சவால்களுக்கு மத்தியிலே வாழுகிற நாம் வெறுமினே துனியா காசு பணம் சொத்து கௌரவம் பிரஸ்டீஜ் நிம்மதி என்று மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் நேர்வழி எது என்பதை தேட வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது வெறுமினே எங்கிட மௌலவி சொன்னார் எங்களிட ஷேக் சொன்னார் என்று இருந்து விடாதீர்கள் ஷேக் வரமாட்டார் மௌலவி வரமாட்டார் கபுருக்குள் நாளை மஷரலே நீதிமன்றத்திலே யோமைய ஃபிர்ருல் மர் உமினஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி ஒ பனி ஒவ்வொருவரும் அடுத்தவரை கண்டால் விரண்டோடுவார்கள் பெற்ற பெற்றோர் பிள்ளைகளை கண்டால் விரண்டோடுவார்கள் பிள்ளைகள் பெற்றோரை கண்டால் கணவன் மனைவியை கண்டால் மனைவி கணவனை கண்டால் விரண்டோடுவாள் யாரும் போய் இவ்வளவு காலத்திற்கு பிறகு சந்திக்கிறோமே என்று மாணகா செய்து முசாஃபா செய்து சுயம் சுகம் விசாரிக்க மாட்டார்கள் யான் அப்சி யான்சி என்று தன்னை மாத்திரமே பார்க்கிற ஒரு நிலைதான் அந்த மஷ்சருடைய நிலை அங்கு அல்லாஹுடைய அரசுகள் நிழல் பெற வேண்டும் என்றால் நேர்வழி